இன்றைக்கு ஒரு bike ஒன்று எடுக்கிறதுக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். ஒரு bike, என்ன bike சொன்னால் ஒரு yamaha fz ஒன்று version 2 ஒன்று எடுத்திருக்கோம். இதான் அடுத்த bike, ப்ளூ கலர் bike ஒன்று, BHP எப்படிங்கன்னு சொல்லி பாருங்கள். பைசிக்கல் எங்கே எடுத்தேன்னு சொன்னால் இது வந்து ஐஐ பிரதர்ஸ் ஓட்டோ மாட்டில் மெயின் ஸ்ட்ரீட் Oluvil இருக்கிற ஒரு கடையில் தான் எடுத்தேன். ஒரு used bike ஒன்று தான், நல்ல அழகான கலர் ஒன்று, ஒரு ப்ளூ கலர் ஒன்று bike ஒன்று தான் இது. பைக்கில் டீல் நடக்குது. பைக்கில் இன்சூரன்ஸ் முடிஞ்சு அதில் இன்சூரன்ஸ் எல்லாம் அடி எடுக்கா. சரிதானே? ஹாப்பி தானே நீங்கள்? ஹாப்பி தானே ரெண்டு பேரும்? உங்களோட நீங்கள் bike வந்து நிறைய bike எடுத்து கொடுக்குறீங்களா? நீங்கள் என்னென்ன bike செய்கிறீங்க?
நாங்கள் பைக்கில் வந்து yamaha bike, Bajaj, Indian bike எல்லாம் எடுப்போம்.
ஆ ஆ ஆ எல்லாம் எடுத்து கொடுக்குங்க. நீங்கள் ஓட்டோவும் எடுத்து கொடுக்குறீங்களா? வீல் எல்லாம்
பஜாஜில் அப்புறம் அந்த இந்தியன் கார், ஆல்டோ, இயோன், அப்புறம் சுசுகி, அதெல்லாம் செய்வோம்.
ஆ ஆ ஆ ஓ, எல்லாம் செய்கிறீங்க. எல்லா பைக்கும் தான். இப்போ bike உங்கள்கிட்ட நிறைய bike இருந்து எல்லாம் முடிஞ்சு என்ன மாறி bike இறக்குறீங்களா?
ஓ, bike எல்லாம், ஓ, bike எடுக்க இப்போ பர்ச்சேஸ் இண்டையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
இண்டையிலேருந்து bike பர்ச்சேசிங் பண்ணுவீங்க மாறில. இது வந்து Oluvil மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்குல்ல?
Oluvil main street, light house ரோட்டில்
ம் டெலிகாமுக்கு முன்னுக்கு என்ன?
டெலிகாம் முன்னாடி. டெலிகாம் முன்னாடி.
ஓ, இப்போ நீங்கள் கொடுத்த இந்த பைக்கை தான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம் என்ன? நாங்கள் எடுத்திருக்கிற bike வந்து yamaha
சரியா?
தான்.
ஒரு மாதம் வந்தால் ஓடிக்கலாம்.
பைக்கில் வந்து வெயில கொஞ்சம் கலத்தி பாருங்கள் நீங்கள்.
நீங்கள் இதை வாங்குற மாதிரி இல்லை.
ஓகே,
அது போட்டு கொடுக்குறேன்.
ஹாப்பி கஸ்டமர் போடுறதுக்கு நீங்கள் இப்போ ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறீங்களா? ஹாப்பி கஸ்டமருக்கு
இங்கே முன்னுக்கு வந்து போட் தெரியும்.
ஸோ போட்டெலாம் தெரியணுமா? கஸ்டமர்ஸ் சொல்லி போடுறதுக்கு இல்லை பைக்கோட வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க போகிறோம். bike ஒன்று எடுத்து
கடையில் இருக்கு.
என்ன என்ன இருக்குது லைசன்ஸ் இன்சூரன்ஸ்? ம்
சாரண்டா தரணும்.
இல்லை, வந்த.
சரியா? ஹாப்பி கஸ்டமர். ஆ சரி, அடுத்துட்டு வந்து Oluvil மெயின் ஸ்ட்ரீட்லாம் இருக்குது. பைக்கெல்லாம் இங்கே நிறைய இருந்த bike வந்து நல்ல ரீசனபிள் ப்ரைஸுக்கு கொடுக்காரு. பைக் எல்லாம் வந்து முடிஞ்சு நிறைய. இது இப்போ கடைசியாக இருந்த ஒரு bike ஒன்று. இதை நீ ஓணுமெண்டு இந்த கலர்லேயே bike கொண்டு ஓணுமெண்டு சொல்லிச்சான். இதை நீ எடுக்க வந்து
சரியா?
இந்த கலர்லேயே ஒரு bike கொண்டு போகணுமெண்டு.
சரி,
EHP
என்ன?
எப்படிங்க?
ஆ, ஒரு பாட்டி நாளைக்கு காட்டு.
ஒரு பாட்டி கேட்ட மாதிரி இருக்கு.
என்ன ஹங் பைக்கிலா?
ஓ, bike இப்போ ஃபோட்டோ அடிக்குமா? நாலஞ்சு ஃபோட்டோ.
கூட்டடிப்போம். நீங்கள் அதை எடுத்துக்க, அப்படி வாங்க.
இப்போ எடுங்க, அந்த கடைக்கு போவோம்.
என்ன கூட வந்துருக்கீங்க?
என்னடா?
நோக்கி அங்கே ரோட்டுக்கு போயிட்டோம்.
தான் bike. சரி பாருங்கள், தேவைன்னு சரி நான் அவரோட ஃபோன் நம்பரை நான் மென்ஷன் பண்ணி விட்றேன். தேவையானாக்கள் கோல் எடுத்தவற்றை டீட்டெயில்ஸ் அதில் கேட்கலாம். பைக்குகளில் வந்து.